போட்டியாளர்களுக்கு ரெடியா? உமேர் ரெடியா? உமேர் ரெடி, அல்ஹம்துலில்லாஹ். வேற நுஸ்கிர்? நுஸ்கிர் ரெடி. அங்கால தம்பி ரெடியா? தம்பி ரெடி இன்ஷா அல்லாஹ். சரி, இப்ப சாஜிதானா எதை கொடுப்போம்? குர்ஆன்ல அம்மா சூறாவை கொடுப்போமா, தபாரக்கல்லதியை கொடுப்போமா? நீ ஏன் சொல்லணும்? நடுவே சாஜித் நானா தான் நான் ஏற்பாடு செய்கிறாள். அப்ப தபாரக்கல்லதி அந்த சூறோட ஆரம்பத்தை எடுப்போம். என்ன இதுல ஒன்று ரெண்டு மூன்று தான் நாங்க பிரைஸ் உடனே தந்துடுவோம். ஆ, நீங்க பாடமாக்கியிருக்கிறா. சரி, நாங்க எல்லாருக்கும் பொதுவுல அலிஃப்லா மீமை கொடுப்போம். சூரா பக்கரா உங்களுக்கு ஓ சைத்தான விரட்டுற சூரா தானடாப்பா. சரியா? அது கட்டாயம் பாடமாக்கி இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இப்ப வந்து என்ன செய்ய போறோம்னு கேட்டா பத்து பத்துக்கு உங்களோட கையில குர்ஆன் வந்துடும். பத்து இருபதுக்கு மீண்டும் குர்ஆனை நாங்க கையில எடுப்போம். அதுக்குள்ள எனக்கு பாடம்னு சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, முன்னால வந்து எங்கள்கிட்ட ஓதி காண்பிக்கணும். சரி இன்ஷா அல்லாஹ். முதலாம் பிரைஸ் ஆயிரம் ரூபா, ரெண்டாவது பிரைஸ் எழுநூத்தி ஐம்பது ரூபா, மூன்றாவது ஐநூறு ரூபா. சரி, ஆயிரத்தையும் எழுநூத்தி ஐம்பதையும் ஐநூறையும் யார் எடுக்க போறேன்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஹைர், ஓகே. நீங்க யாரும் எழும்புற இல்ல? அடுத்து குர்ஆன் குயிக்காடு. நீ எடுத்துட்டீரே, நீ எடு. அந்த மூணு பேருக்கும் கொடு. நீ ரெண்டு எடு, அஞ்சு குர்ஆன் எடு, அஞ்சு எடு. இந்த வாரம் இங்க நேருக்கிறீங்க.
வெண்டாலும் பாப்ப இது இல்லை, பரிசு இல்லை.
நீங்க சத்தம் போட்டு இருந்தா இதை மூடிடுவேன் உடனே. பக்கரா விடுங்க, பக்கரா விடுங்க. பாடமாக்கு நாங்க உங்களை இன்னும் பாடமாக்க சொல்லலையா பாப்பா?
நான் சொல்லல.
ஆ,
நான் சொல்லுவேன் சொல்லுவேன் என்ன சூறா சொல்லுவேன். முதலாவது
இங்க யாரு குருவா வேணும்? ஆ, இவங்க நாலு பேரும் தான் இங்க வாங்க. நாலு பேரும் இல்ல இல்ல, நீ இதுகிட்ட நின்று கொள்ளணும், சரியா? இதுல எவன் கதைக்கிறான்னு பார்த்து சொல்லணும். நீ இதுகிட்ட நின்று கொள்ளணும், யார் கதைக்கிறாங்கன்னு சொல்லணும். நீ இங்க நின்று கொள்ளணும், சரி? அங்க வா, நான் சொல்றேன். மைக்கத்தை இதுகிட்ட நின்று பார்த்து கொள்ளணும். கொஞ்சம் இருங்க வா, இங்கால பார்த்துக்கோங்க. இந்தா நாலு சூப்பர்வைசர் இருக்கிறாங்க. மார்க்ஸை வெட்டி குறைச்ச உங்களுக்குரிய ப்ரைஸ் இல்லாம போயிடும். இங்கால ரிம்சி இருக்கிறார். அங்கால அவர பேர் என்ன? ஆ? சம்னாஸ், பிலால்,
கதைச்சா தெரியும், வீடியோல இருக்கு.
அடுத்தது சக்கி.
கதைச்ச வீடியோல இருக்கு, மாட்டிருக்கு.
உங்களை அவங்க தான் பார்த்து கொண்டு இருக்கிறதா? நீங்க எதை பாடமாக்கணும்னு கேட்டால் நீங்க அந்த சூரத்துல் பக்கரான்னு பாருங்க. அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதலில் முத்தகீன். எங்கள்கிட்ட இந்த இந்த பாருங்க. சரி, சூரா பக்கரா, அல்ஹம்து சூராக்கு அடுத்த சூரா. இதைத்தான் நீங்க பாடமாக்கணும். உங்களுக்கு டைம் பத்து நிமிஷம் தான் இன்ஷா அல்லாஹ். எங்கள்கிட்ட ஓதி காட்டுற டைம் அவுதையும் பிஸ்மியும் சொல்லித்தான் ஆரம்பிச்சு என்ன செய்யணும், பாடமாக்கணும். எங்கள்கிட்ட ஓதி காண்பிக்கணும், சரியா? இன்ஷா அல்லாஹ் பத்து நிமிஷத்துக்குள்ள எங்களுக்கு நீங்க பாடமாக்க வேண்டிய ஆயத்துகள் வந்து அஞ்சு ஆயத் சின்ன பிள்ளைகளும் பத்து ஆயத் மதரசால ஓதுற பிள்ளைகள். அஞ்சு ஆயத் சின்ன பிள்ளைகளும் மதரசால ஓதுற பிள்ளைகள் பத்து ஆயத்து. சரி, நீங்க உங்களுக்கு டைம் தந்தாச்சு பத்து.
சரியா பத்து இருபது.
Open mic open.
பயான்.
இல்ல
இல்ல
சரி, இப்ப நீங்க போட்டியில வென்றாலும் தோத்தாலும் ஓதினதுக்குரிய நன்மை அல்லாஹ் தருவார். நாங்க தார ஆயிரத்தை விட அல்லாஹ் தார நன்மை பெருசு. அதில் ஆயிரத்தை விடுவோமா? விட தேவையில்லைண்ணே, ஆயிரத்தை எப்படியும் தரத்தா வேணும். சரி, இன்ஷா அல்லாஹ். பாடமான பிள்ளைகள் பதினஞ்சு நிமிஷத்துல அஞ்சு குர்ஆன் வசனம் பாடமான சின்ன பிள்ளைகள் எழும்புங்க. முதலாவது சஹதாத் எழும்பியிருக்கிறார். ரெண்டாவது அல்தாப் வாஜி, என்ன பேர் வாஜி? ஹம்தி, வாஜி ஹம்தி. அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு குர்ஆன் வசனம் பாடமாக்கின ஹம்தி, சஹதாத், அல்தாப், ஆமீர்.
அம்மாரா அம்ஹர், அங்கால ரஷீத் ஹாஃபிஸ்.
அம்ஹர்.
அஞ்சு நிமிஷத்துல இதுல வந்த நாற்பது ஐம்பது போட்டியாளர்கள்ல ப ரெண்டு நாலு ஆறு ஏழு பேர் என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஆஹ் குர்ஆனை பாடமாக்கிறீங்க. ஹை, இப்ப நீங்க முன்னால வாங்க, சாஜித் நானாட்ட கொடுங்க. பிழை இல்லாம ஓதணும். முன்னுக்கா முன்னுக்கா மதரசா பிள்ளைகள பத்தாயிரத்து பாடமாக்கின பிள்ளைகள் எழும்புங்க,
யாரு நீங்களா?
வாங்குங்கள. மதரசா பிள்ளைகள பத்தாயிரத்து பாடமாக்கின பிள்ளைகள வாங்க. பிழை இல்லாம பாடம் தரணும். பிழை இருந்தால் நாங்க என்ன செஞ்சிருவோம்? மார்க்ஸை குறைச்சிருவோம். சரி, இன்ஷா அல்லாஹ். சரி, இப்ப முதலாவது போட்டியாளர் வாஜி ஹம்தி. சரி, பிஸ்மில்லா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة
ஓதுவோம்.
ويقيمون الصلاة ومما رزقناهم والذين هم يوقنون
யுமினூன
والذين يؤمنون بما أنزل إليهم وما أنزل من قبله وبالآخرة هم يوقنون. أولئك أولئك على الهدى من ربه وأولئك هم المفلحون.
புரியுதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். பத்து நிமிஷத்துல என்ன செஞ்சிருக்கிறார்? அஞ்சு ஆயத் பாடமாக்கி இருக்கிறார். பெரிய வெற்றி. அடுத்தது சஹாத் சஹதாத். பாப்போம், ஓதுறத பாப்போம். அஞ்சு பத்து நிமிஷத்துல அஞ்சு குர்ஆன் வசனம் பாடமாக்கி இருக்கிறாங்க.
பிடிச்சிருங்க, அப்படி பிடிச்சிருங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما وما أنزل من قبلك وبالآخرة خير وبالآخرة هم يوقنون. أولئك على أولئك على هدى هدى من ربك ربهم وأولئك هم المفلحون.
அல்ஹம்துலில்லாஹ்,
அது உங்களுக்கு
பாடமாக்கிறார். அடுத்தது ஜிப்ரி அல்தாப்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من من قبلك وبالآخرة هم يوقنون والذين أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
அல்ஹம்துலில்லாஹ், அவரும் பாடமாக்கி இருக்கிறார். என்னடாப்பா நம்ம மாட்டிருவோமோ. ஆஹ் அடுத்தது ரியால்தீன் ரஷீத்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم ينفقون ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வாஜி ஹாஃபிஸ். ஹாஃபிஸ் மாதிரியே ஓது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون والذين يؤمنون بال والذين يؤمنون
بما أنزل
بما أنزل إلي
إليك
إليه من رب إليه وما أنزل من قبلك وبالآخرة يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
ஹைர். அடுத்தது பெரிய போட்டியாளர், என்ன பேருவா?
ஹத்தீப் ஹத்தீப்
ஹத்தீஃபா, ஹலால்தீன் ஹத்தீஃப்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما ينفقون. إن الذين وإن الذين
والذين يؤمنون
وإن الذين يؤمنون أنزل إليك
وما أنزل
وما أنزل من قبل
قبلك وبالآخرة
وبالآخرة هم يوقنون.
أولئك على
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
தம்பிக்கு ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது
رميز رجاء
ரமீஸ் ரஜான்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بالغيب ويقيمون
بما أنزل إليك
بما أنزل إليك وما أنزل إليك بال...
قبلك من قبلك وبالآخرة
من من قبلك بالآخرة يوقنون.
அஞ்சு பேர் அதுக்குள்ள வச்சு பாடம் கேட்கவா?
فأولئك
أولئك على
என்ன
فأولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
அதுக்குள்ள வச்சு பாடம் கேட்கவா? ஹைர். அடுத்ததா என்ன பேர்?
அம்பர் முஃபீர்
அம்ஹர், முஃபீர் அம்ஹர்.
أعوذ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيموا الصلاة ويقيموا الصلاة ومما رزقناهم ينفقون.
ம் சரி.
والذين بما بما أنزل بما أنزل إليك
ما يؤمن وما أنزل وما أنزل من قبلك
وما وما أنزل من قبلك وبالآخرة هو وبالآخرة يوقنون.
وبالآخرة يوقنون أولئك على هدى
أولئك على الهدى
من ربهم
أولئك على الهدى من ربه وأولئك هم مفلحون.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது முஜீப் ஆமீர்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بالغيب
أولئك على هدى
أولئك لا أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
ஹைர்.
இல்லை,
போட்டியாளர்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஓதி காட்டியிருக்கிறீங்க. அடுத்ததா மதரசால ஓதுற பிள்ளைகள் வேண்டி நாங்க தனிய ஓதி காட்டுறோம்னு சொல்லி, அதால இன்ஷா அல்லாஹ் அவங்கள குர்ஆன் மதரசால
இல்லை, இவங்க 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 மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்கள திரும்ப விடணும்.
இதுலயே ஒன்று ரெண்டு மூணு தெரிவு செஞ்சு போட்டு கொடுத்துருவோம்.
அப்போ இது
அதை நம்ம குர்ஆன் மசாலா வச்சு தெரிவு செய்வோம். அவங்க இதில் ஓதையிலையா அவங்க குர்ஆன் இதில் ஓதையிலையும் குர்ஆன் மசாப்பில் ஓதுறாங்க.
யாரு நீங்கள் போகலாங்களே. அப்போ இதில் மூணு பேரை தேர்வு செஞ்சிடணும்.
இது இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கேட்டு. ஹைர். இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் ஓதினாக்கள்ல ஒன்று ரெண்டு மூன்று நாங்க தெரிவு செய்வோம். ஆஹ் மதரசால ஓதுற பிள்ளைகள்ல டீ குடிச்சதுக்கு பிறகு குர்ஆன் மதரசால ஒன்று ரெண்டு மூணு தெரிவு செய்வோம். நீங்க முழுமையா பத்தாயிரத்து ஓதினால் சரி இன்ஷா அல்லாஹ். இப்ப இதுல எங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தந்தால் இதுல ஓதினதுல யார் ஒன்று ரெண்டு மூன்று என்கிறத நாங்க ஒரு மஷூராவோட உங்களுக்கு முன்னால சொல்லுவோம். மைக் ஆஃப் பண்ணுங்க.
இல்லை, மொதவே அல்தாப்புக்கு ரெண்டு பிள்ளை வந்துச்சு, சஹதாத்துக்கு நாலு பிள்ளை வந்துச்சு, ஆஃபீஸுக்கு மூணு பிள்ளை வந்துச்சு.
இவன் யாரு? ம் ஆஃபீஸ் அவுது சொன்ன
அவர் சொன்னாங்க.
அவுது சொன்ன
ஆனால் அல்தாப்புக்கு டெஸ்ட்டு கொடுக்கணும்.
ம் ரெண்டாவது
ரெண்டாவது அவங்க ரெண்டு பேர் தான். அவனும் ஓதினா அவன் கொஞ்சம் பிழை விட்டான்.
ம் நிறைய பிள்ளை விட்டுரும்.
ரஷீத் பிழை விட்டான். ஹைராத் ரெண்டாவது கொடுக்குறான், ஹாபிஸ் மூணாவது கொடுக்குறான்.
அப்ப அறிவிச்சிருங்க. அதை மைக்க போடுங்க, மைக்க போடுங்க. சரி, இதுல முழுமையா பாடமாக்கி தந்தவங்கள்ல ஒரு சில பிழைகள் விட்டதால அவங்களோட மார்க்ஸ் குறைக்கப்பட்டு நடுவராக இருக்கிற சாஜித் மௌலா இப்ப என்ன செய்வார்? யார் முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடம்ங்கிறத சாஜித் மௌலை உடனடியா அறிவிப்பார் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கு ஓதி காண்பிக்கப்பட்ட பிரகாரம்
சலாவுதீன் நான் வர சொல்லிக்கோங்க.
மூன்றாம் இடத்தை ஹாஃபிஸ் அவர்கள் மூன்றாம் இடம் பெற்றுக் கொள்கிறார். இரண்டாம் இடத்தை அருளா இரண்டாம் இடத்தையும், முதலாம் இடத்தை இப்படி அல்லா பெற்றுக் கொள்கிறார்.
மகள். அஸ்ஸலாமு அலைக்கும். யா, என்ன மகள் செய்றீங்க? என்னம்மா? ஓ, என்ன செய்றீங்க புள்ள? மாஸ்க் போட்டுக்கீங்களோ? ஆ, சூப்பர். ஓ ஓ.
இரண்டாம் இடம் சஹாப் சஹ்ஜாத் அவர்களுக்கு எழுநூத்தி எழுபது ரூபாய். முதலாம் இடம் ஜிப்ரி அல்தாப் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய். இன்ஷா அல்லாஹ் இதே போல சின்ன சின்ன போட்டிகளை நாங்கள் செஞ்சு வரோம். பரிசுகளை வழங்கிய சலாமுன்னா அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ஏனைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியாளர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில போவோம். தீபாவளி இன்ஷா அல்லாஹ் நாங்க இதை முடிவை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பொழுது கொள்வோம். நேரம் போனதால பொழுது கொள்வோம்.